அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாதத்தினுடைய கடைசி 20 நாட்களை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு யார் தடுத்தாலும் இந்த மாதிரியான அனுகூல பலன்கள் தங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். கடந்த காலத்தில் கண்ணீரில் தத்தளித்து கொண்டிருந்த அந்த நேர காலம் அனைத்துமே ஒரு முடிவிற்கு வரப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட மிதுன ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள், அதாவது புரட்டாசி மாதத்தினுடைய கடைசி 20 நாட்கள் அப்படிங்கிறது எப்படிப்பட்ட நிலைகளில் என்னென்ன மாற்றத்தை என்னென்ன பலன்களை தங்களுக்கு தரப்போகிறது அப்படிங்கிறத பற்றின தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காலகட்டம் தங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எதிர்பார்த்த தங்களின் ஒரு முக்கியமான பணியை மேற்கொண்டு முடிப்பதற்குண்டான வாய்ப்பு தரப்போகிறதுங்க. அது மட்டும் இல்லாமல் தங்களின் பணிகளில் நீங்கள் வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்பும் இந்த நேரத்தில் இருக்கப்பெறுகிறது. உங்களுடைய கடின உழைப்பின் பலனை நீங்கள் அறுவடை செய்வீங்க. இது தங்களுக்கு வெற்றியையும் தரும். உங்களுடைய நிதி நிலைமையை வலுப்படுத்தவும் முடியுங்க. எதிர்காலத்தை பற்றிய கவலைகள் நீங்க பெறுவீங்க. தங்கள் வீட்டுக்கு தேவையான சில முக்கிய பொருட்களை வாங்குவதற்குண்டான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். முதலீடு செய்ய விரும்பினா இது ஒரு நல்ல காலகட்டமாகவே இருக்குங்க. அதே மாதிரி உங்களுடைய செயல்பாடுகள், வேலை, ஆரோக்கியம் தொடர்பாக மிகவும் நீங்க கவலைப்படுவீங்க. பல வேலைகளை ஒரே நேரத்துல செய்து முடிக்க வேண்டிய சூழல் இருக்கப்பெறலாம். மாலை நேரத்திற்குள் சில வேலைகள்ல உங்களுடைய திறமைகளை பயன்படுத்தி உங்களுடைய பிரச்சனைகளை குறைக்க முடியும். அதே மாதிரி ஆன்மீகம் மற்றும் சமூக நடவடிக்கைகளில் ஈடுபடவும் ஆரம்பிச்சிடுவீங்க. இது பல வகையில் உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தை ஏற்படுத்த போகிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பெற்றோரினுடைய ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனத்தை செலுத்துவீங்க. அதே மாதிரி உங்களுடைய உடல் நலம் தொடர்பாக சில சிரமங்களை சந்திக்க வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால கொஞ்சம் ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்க பாருங்க. இருப்பினும் வாழ்க்கை சூழல் அப்படிங்கிறது ஓரளவுக்கு இனிமையான சூழ்நிலையை அனுபவிக்கக்கூடிய வகையில கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். தங்களுடைய மனதுல ஒரு நிம்மதி பிறக்க செய்யுங்க. நிம்மதியான ஒரு உணர்வை நீங்க உணரவும் ஆரம்பிப்பீங்க.
மாணவர்கள் போட்டி தேர்வுகளில் வெற்றி பெற வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கிறது. நிதிநிலை அப்படிங்கிறது படிப்படியாக உயரவும் ஆரம்பிக்கலாம். படிப்படியான ஒரு முன்னேற்றம் உருவாக்கவும் செய்யலாம் அப்படின்னு சொல்லலாம். தங்களுடைய குழந்தைகள் தொடர்பான ஒரு முக்கிய முடிவு எடுக்க வாய்ப்புகள் இருக்கிறது. அவர்களின் எதிர்காலம் தொடர்பாக தங்களுக்கு சில பதட்டங்களும் ஏற்படுத்தக்கூடும் அப்படின்னும் நாம சொல்லலாம். அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது பல்வேறு வகைகளில் மகிழ்ச்சியான தருணங்களை நீங்கள் உணர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. பல இடத்துல இருந்து நல்ல செய்திகளை நீங்கள் பெறுவீங்க. பண ஆதாயம் தரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க பெறலாம். தங்களுடைய செயல்பாடுகளில் வெற்றி பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாங்க. அனைத்து பணிகளையும் ஒவ்வொன்றாக முடிக்க முடியும். இது உங்களினுடைய குடும்ப உறுப்பினர் அனைவரையும் மகிழ்விக்கும். தங்களுடைய வாழ்க்கை துணையுடன் இணக்கமான சூழலை கடைபிடிப்பீங்க. காதல் வாழ்க்கையில துணையுடன் நேரத்தை செலவிட வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம பணியிடத்துல மேல் அதிகாரிகள் முழு ஆதரவை நீங்க பெறுவீங்க. லாபத்திற்கான பல வழிகள் திறக்கப்படுங்க. நீங்க சரியா அதை பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே போல செலவினங்கள் விஷயத்துல கொஞ்சம் கட்டுப்பாடோடு இருக்க வேண்டியது அவசியம். தங்களின் திட்டமிட்ட வேலைகள் சரியாக முடிக்க முடியும். எதிரிகள் விஷயத்துல கவனமாக இருக்க பாருங்க. முக்கிய வேலைகளை முடிக்கிறதுலையும் முடிவுகளை எடுக்கிறதுலையும் கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். சாதுரியமாக தங்களுடைய நேரம் மற்றும் ஆற்றலை பயன்படுத்த பாருங்க. பணியிடத்துல தங்களுடைய இலக்குகளையும் அடைய முடியும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே சமயம் குழந்தைகளுக்கு நீங்க திருமணம் தொடர்பான முயற்சிகள்ல நல்ல தகவல்கள் கிடைக்கப்பெறுவீங்க. தங்களுடைய வேலையில எதிர்பார்த்த முன்னேற்றம் இருக்கும். வணிகம் மற்றும் தொழில் தொடர்பாக குறிப்பிட்ட லாபத்தை பெற முடியும். நீங்க எந்த ஒரு வாய்ப்பையும் நழுவ விட வேண்டாம். நிதிநிலை தொடர்பான விஷயங்கள்ல வலுவாகவே இருப்பீங்க. உங்களுடைய துணைக்கு பரிசு வழங்க திட்டமிடுவீங்க. உங்களுடைய வீட்டில் ஆன்மீகம், சுபகாரியங்கள் தொடர்பான விஷயங்கள் நடக்கும். இதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீங்க. தங்களுடைய புகழ் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இன்றைய காலகட்டம் தங்களுக்கு இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் காண எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க. மனக்குழப்பம் நீங்கி படிப்புல கவனத்தையும் செலுத்துவீங்க. தேவையற்ற சில காரியங்களை செய்ய வேண்டி இருந்தாலும் அதன் மூலமா நன்மையே இருக்குங்க. பணவரத்து திருப்தி தர வகையில இருக்க பெறலாம். தேவையான உதவி கிடைக்க பெறுவீங்க. மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் காண வேண்டும் அப்படின்ற ஆர்வம் உண்டாகலாம். விளையாட்டு போட்டிகள்ல திறமை வெளிப்படும்.
இந்த காலத்துல பணவரத்து சீராகத்தான் இருக்கும். வேலை பளு காரணமா நேரம் தவறி உணவு உண்ண வேண்டியும் இருக்கலாம். வயிறு தொடர்பான கோளாறுகள் ஏற்பட்டு நீங்கும். கை கால் வலி, உடல் சோர்வும் உண்டாகலாம். அக்கம் பக்கத்தினரிடம் சில்லறை சண்டைகள் ஏற்பட்டு சரியாகும். கௌரவம் பாதிக்கும்படியான சூழ்நிலைகளும் வரலாம். தொழில் வியாபாரத்துல பார்ட்னர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. புதிய வாடிக்கையாளர்களும் கிடைப்பாங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகளுடன் அனுசரித்து செல்வது நன்மையை தரும். இயந்திரங்கள், ஆயுதங்கள், நெருப்பு ஆகியவற்றை கையாளும் போது கொஞ்சம் கவனமா தொழிலாளர்கள் இருக்க வேண்டியது நல்லதுங்க. அதே சமயம் இந்த நேரத்துல திடீர் கோபம் உண்டானாலும் எப்படியோ சமாளித்து விடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். எடுத்த காரியம் உடனே முடியல அப்படின்ற டென்ஷன் இருக்கத்தான் செய்யும். எதிர்பாராத வீண் செலவுகளும் ஏற்படலாம். வீண் பழி வரவும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால எதுலையுமே கவனமா இருக்க பாருங்க. உடல் ஆரோக்கியத்துல எச்சரிக்கையாக இருக்கிறது அவசியம். தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டு இருக்கிறவங்க வீண் அலைச்சல், வாடிக்கையாளர்களுடன் வாக்குவாதம் போன்றவை உண்டாகலாம். பழைய பாக்கி வசூல் ஆகிறதுல தாமதம் உண்டாகும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க மேல் அதிகாரிகளின் கெடுபிடிகளை சந்திக்க வேண்டியும் இருக்கும். குடும்பத்துல திடீர் பிரச்சனைகள் தலை தூக்கலாம். கணவன் மனைவிக்கு இடையே வாக்குவாதம், பிள்ளைகளின் செயல்களால மன வருத்தம் போன்றவையும் உருவாகும். வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை கவனமா பாதுகாக்கிறது நல்லது. பெண்களுக்கு எப்படிப்பட்ட சிக்கலையும் சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவம் இருக்கும். எந்த சூழ்நிலையிலையுமே வாக்குவாதத்துல ஈடுபடாம தவிர்ப்பது நல்லது. மாணவர்களுக்கு எப்படி பாடங்களை படித்து முடிப்பது அப்படின்ற டென்ஷன் உண்டாகலாம். காரிய தடை தாமதமும் ஏற்படலாம். இந்த நேரத்துல குடும்பத்துல இருப்பவர்களால திடீர் பிரச்சனைகள், அதனால வாக்குவாதம் போன்றவை உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேற்றுமையும் உருவாகும். விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப நல்லது. சிலர் குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியில தங்கவும் நேரிடலாம். வீண் அலைச்சல், வேலை பளு ஆகியவை அதிகரிக்கும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நன்மையை தரும். மாணவர்கள் அடுத்தவரை பற்றிய விமர்சனங்கள், கிண்டல், கேலி, பேச்சு போன்றவற்றை தவிர்த்துட்டு கல்வியில கவனத்தை செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. தடைப்பட்ட காரியங்கள்ல இருந்த தடை நீங்கி நன்றாக நடந்து முடியும். கொடுக்கல் வாங்கல்ல இருந்த சிக்கல்களும் தீரும். எதிர்த்து செயல்பட்டவங்க விலகி சென்று விடுவாங்க. நோய் நீங்கி உடல் ஆரோக்கியமும் உண்டாக பெறும். பொருளாதார நிலையும் உயர ஆரம்பிச்சிடுங்க. அதே போல மிக அனுகூலமான நிலையில இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்க பெற்றாலும் பல தடைகளையும் சிக்கல்களையும் நீங்க எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். மேலும் சுப செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. நீண்ட தூர பயணங்கள் கூட நல்லபடியாக அமைய வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் உயர்வு வரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வாழ்க்கையில கீழே இருக்கிறவங்க கூட படிப்படியாக செல்வ நிலைகளும் கல்வியிலையும் வியாபாரத்திலையும் அந்தஸ்துலையும் உயர்ந்த இடத்திற்கு செல்ல போகிறாங்க. தங்களுக்கான அங்கீகாரம் நிச்சயமாக கிடைக்குங்க.
விடாமுயற்சியை செய்ய வேண்டியது அவசியமாகிறது. வருமானம் உயர்வதற்கு நிறைய வாய்ப்புகள் தங்களை தேடி வரலாம். தலைகணம் இல்லாமல் வரக்கூடிய வாய்ப்புகளை பணிவோடு ஏற்றுக்கொண்டு முயற்சிகளை மேற்கொண்டீங்க அப்படின்னா இந்த காலம் பெரிய சாகசத்தையே நீங்க பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கொஞ்சம் சுறுசுறுப்போடு செயல்பட வேண்டியது அவசியம். சோம்பேறித்தனத்தை தூர வைக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. பகல் நேரத்துல தூங்காம வேலை செய்கிறவங்க வாழ்க்கையில ஜெயித்து விடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. பொருளாதார நிலை கொஞ்சம் ஏற்ற இறக்கத்தோடு தாங்க காணப்படும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேராது. அதே மாதிரி குடும்பத்துல அனுசரணை ரொம்ப முக்கியங்க. கணவன் மனைவி விட்டு கொடுத்து நடக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. சில நேரங்கள்ல தேவையற்ற மனக்குழப்பங்கள் இருக்கத்தான் செய்யும். முடிவெடுக்கிறதுல ஒரு விதமான தெளிவு இருக்காது. அனுபவசாலிகளின் பேச்சு கேட்டு நடக்க வேண்டியது அவசியம். அதே மாதிரி குழப்பமான நிலையில இருக்கும்போது அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம். முன்கோபத்தை குறைத்து கொள்ளுங்க. கணவன் மனைவி சண்டை போட வேண்டாம். வேலை செய்யக்கூடிய இடத்துல மேலதிகாரிகளோடு அனுசரணையாக பேச வேண்டியது முக்கியம். வியாபாரத்துல பார்ட்னரோடு சண்டை சலசலப்பு கூடவே கூடாதுங்க. விட்டு கொடுத்து நடக்க பாருங்க. இந்த காலம் ஓரளவுக்கு நிதி நிலைமை சீராகத்தான் இருக்கும்.